ஸோ யாழ்ப்பாணம் கோட்டை பகுதியில் இருக்கக்கூடிய அகழி. ஸோ இதெல்லாமே வந்து ஸோ இந்த நிகழ்வுகள் எல்லாம் எந்த அளவுக்கு நடக்குமோ தெரியல. என்னன்னு சொன்னால் மாவீரர் தினங்களில் போட்டிருக்கக்கூடிய கொட்டகைகள் கூட இன்றைக்கு விழுகிற நிலைமையில தான் இருக்குது. ஸோ இப்போ பெய்யக்கூடிய எந்த மழை வந்து தொடர்ந்து யாழ்ப்பாணத்தில் பெய்யும் அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய நிறைய பகுதிகளும் வெள்ளத்தில் மூழ்கக்கூடிய ஒரு அபாயம் இருக்குது. மழை அதிகமாக பெய்யும், அதை விட புயலோட வீசக்கூடிய மழையும் வந்து பெய்யலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. யாழ்ப்பாணத்தில் கொட்டைக்காட்டில் இருக்கக்கூடிய பகுதி இதாக. ஸோ இன்றைய விடிய பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் அவ்வளோ பெருசாக மழையெல்லாம் பெய்யலை. ஆனால் இந்த பின்னேறு நேரத்தில் செம மழை ஒன்று இங்கே தொடங்கி இருக்குது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சி முல்லைத்தீவுல எல்லாம் ரோட்டை மூடி வெள்ளம் பாய்ஞ்சு நிற்குது. அதாவது A9 ரோட்டம், இப்போ அப்புறமா வந்து முல்லைத்தீவில் இருக்கக்கூடிய வட்டுவாகல் பாலம் இதையெல்லாம் தாண்டி வந்து மேலால வெள்ளம் பாய்ஞ்சு கொண்டு நிற்குது. அந்தளவுக்கு அங்காள மழை தொடங்கிட்டுது. ஆனால் இன்றைக்கு வந்து இங்கால தான் மழை பெய்ய தொடங்கி இருக்குது காற்றோட. ஸோ நாளைக்கு நாளண்டைக்கெல்லாம் என்ன மாதிரி இருக்குமோ தெரியல. அதை விட முக்கியமான தினங்களும் கூட நடைபெற இருக்கிறது, மாவீரர் தினம் கூட நடைபெற இருக்கிறது. ஸோ இந்த நிகழ்வுகள் எல்லாம் எந்த அளவுக்கு நடக்குமோ தெரியல. என்னன்னு சொன்னால் மாவீரர் தினங்களில் போட்டிருக்கக்கூடிய கொட்டகைகள் கூட இன்றைக்கு விழுகிற நிலைமையில தான் இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு வந்து எங்களோட வீடியோலையும் நேற்று போட்ட வீடியோலையும் பார்த்துருப்பீங்களா அந்த நிகழ்வுகளை. சிவப்பு அபாயங்கள் எல்லாம் முல்லைத்தீவு பகுதிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. ஸோ நாளைய நாளண்டைக்கு தினங்களுக்கு வந்து வெளியில் மக்கள் வாரது போகிறது எல்லாமே வந்து ரொம்ப கவனமாக இருங்க. மழை பெய்யுது அப்படின்னு சொன்னால் அதை விட வானிலை ஆய்வு கூட சொல்லியிருக்கிறாங்க. வானிலை ஆய்வு மையத்தால் கூட அதிகமான மழை வீழ்ச்சி வந்து உங்களோட பகுதிகளில் கூட இருக்கலாம் என்று கவனமாக வெளியில் வந்துட்டு போங்க. ஸோ இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் கொட்டைக்காட்டில் இருக்கக்கூடிய பகுதி. இதால் தான் அப்படியே அங்கால போனீங்கன்னு சொன்னால் பண்ணை பாலத்துக்கு வந்து போகலாம். அதாவது பண்ணை யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய பண்ணைக்கு போகலாம்.
இங்கே இறக்கிது போகணும் போட்டு ஒன்றும் பயமாகிறேன்.
ஸோ இந்த ரோட்டு வந்து கொஞ்சம் குண்டு குழியுமாக இருக்கிறதால மழை சாதாரணமான மழை பெய்தாலே வந்து வெள்ளம் இதுக்குள்ளே நிற்கும். அதை விட இந்த பகுதிகள் எல்லாமே வந்து வெள்ளம் ஒரு கொஞ்சம் கூட மழை பெய்தாலே வந்து எல்லா வீடுகளும் இதுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா பகுதியுமே வெள்ள காடுகளாக மாதிரி தான் அப்படியே இருக்குது.
யாழ்ப்பாணத்தை உலுக்கிய மலை.
இங்கெல்லாம் வந்து யாழ்ப்பாண போலீஸ் ஸ்டேஷன், அதாவது வந்து கோர்ட்ஸ் கூட அங்கால இருக்குது.
வெளியே அவட ஏன் இறங்கி வர்றேன்?
யாழ்ப்பாணத்துக்கு வரக்கூடிய எல்லாருக்குமே வந்து யாழ்ப்பாண கோட்டை அப்படி இருக்கிறது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் யாழ்ப்பாண கோட்டைக்கு பக்கத்தில் இன்னொரு கோட்டை ஒன்று இருக்குது இந்த கொட்டைக்காட்டு பகுதியில். அதாவது வந்து நீங்கள் யாழ்ப்பாணம் பண்ணையிலேருந்து கொட்டைக்காட்டுக்குள்ளே இறங்கி போகிறீங்கன்னு சொன்னால் அந்த வீதிக்குள்ளே சைடில் வந்து நீங்கள் இப்போ பார்க்கக்கூடியது வந்து ஒரு கோட்டையினுடைய பழைய கோட்டையினுடைய ஒரு பகுதி. அது என்ன கோட்டை அப்படின்றது வந்து எனக்கு தெரியாது. யாருக்காவது தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றி வரலாறுகள் தெரிஞ்சாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ யாழ்ப்பாணத்தில் இவ்வளோ மழை பெய்து கொண்டிருந்தாலும் அங்கே அங்கே வந்து நினைவேந்தல்கள் நடக்கக்கூடிய இடங்களில் வந்து மக்களை காணக்கூடிய மாதிரி இருக்கிறது வந்து ஒரு சந்தோஷமான ஒரு விடயம். ஸோ இன்னும் 2 தினங்கள் தான் இருக்குது. அந்த நேரத்தில் நிகழ்வுகள் என்ன அளவுக்கு நடக்க போகிறதோ தெரியலை. ஸோ யாழ்ப்பாணம் கோட்டை பகுதியில் இருக்கக்கூடிய அகழி, ஸோ இதெல்லாமே வந்து இன்னும் 2 நாள் மழை பெஞ்சால் தண்ணி ஃபுல்லாக நிரம்பி ரோட்டுக்கு வந்துடும் போல இருக்குது. அந்த அளவுக்கு வந்து மழை பெய்ய தொடங்கி இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. ஸோ யாழ்ப்பாணம் கோட்டையில் இருக்கக்கூடிய கோட்டை பகுதி அமைந்திருக்கக்கூடிய பண்ணை பகுதியால் இப்போ வந்து போய் கொண்டிருக்கிறோம். செம மழை பெய்யுது உண்மையாகவே. உங்களோட இடத்துலையும் வந்து எந்தெந்த இடங்களில் மழை பெய்து மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தால், இல்லாட்டி வெள்ளங்கள் வந்து அதிகமாக உள்ளே போயிருந்தால், இல்லாட்டி வெள்ளம் அதிகமாக நிற்கக்கூடிய பகுதிகளாக இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அது வந்து நாங்களும் தெரிஞ்சு கொள்ள இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வீடியோ பார்க்குற ஆட்களும் வந்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ அந்தந்த உதவி செய்கிறவங்க வந்து அந்தந்த இடங்களுக்கு போயிட்டு உதவி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையாக வந்து நிலைமை வந்து சரியான மோசமாக தான் இருக்குதுன்னு சொன்னால், நீங்கள் பல இடங்களில் வந்து வீதியை மூடிய வெள்ளம் நிற்குதுன்னு சொன்னால், ஊர்களில் இருக்கக்கூடிய வீடுகளில் வந்து எந்த அளவுக்கு வெள்ளம் போயிருக்கும் அப்படின்னு வந்து யோசிக்க வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாளை தினம் நாங்கள் பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு எங்கேயாவது போயிட்டு வீடியோக்கள் எடுக்க முடியும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக எடுத்து போடலாம். ஸோ எந்த அளவுக்கு வந்து வெள்ளம் இருக்குதுன்னு சொல்லி. ஸோ இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் இந்த நேரத்தில் தான் செம்ம மழை. உண்மையாக இன்றைக்கு விடியெல்லாம் மழை இல்லை இங்கே யாழ்ப்பாணத்தில். ஆனால் நல்ல ஒரு மழை வந்து இப்போ பெய்து கொண்டிருக்குது. இப்போ பெய்யக்கூடிய எந்த மழை வந்து தொடர்ந்து யாழ்ப்பாணத்தில் பெய்யும் அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய நிறைய பகுதிகளும் வெள்ளத்தில் மூழ்கக்கூடிய ஒரு அபாயம் இருக்குது. ஸோ நாளை தினம் பார்க்கலாம். ஆனால் நாளை தினமெல்லாம் ஏற்கனவே வானிலை அறிவித்தல் ஒன்று விடப்பட்டிருக்குது. மழை அதிகமாக பெய்யும், அதை விட புயலோட வீசக்கூடிய மழையும் வந்து பெய்யலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது.
எங்கள் அண்ணன் பிரபாகரன்.
யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய KFC ரோட்டால் வந்து போய் கொண்டிருக்கிறோம். முன்னுக்கு யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை இருக்குது. ஸோ இதுக்குள்ளே வரக்கூடியவங்களுக்கு வந்து இன்றைக்கு இந்த இடத்த பார்த்தா இங்கே வரக்கூடியவங்களுக்கு வந்து சரியான குறைவாக தான் இருக்குது. அவ்வளோத்துக்கு வந்து மழை பெய்ய தொடங்கி இருக்குது இன்றைய பின்னேரத்தில் பார்த்திங்கன்னா.
போராட்டா போ, பிரச்சனை இல்லை. ஆனா நனைஞ்சு போறேன்
இப்போ நான் நினைக்கிறேன் இப்போ ஒரு 4:30 5 மணி அந்த டைமில் இருக்குமான்னு நினைக்கிறேன்.
ஸோ இது வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய பேருந்து நிலையம், அரசு பேருந்து நிலையம். அங்கால வந்து தனியார் பேருந்து நிலையம் புதுசாக வந்து கட்டினது இருக்குது. ஸோ இந்த இடத்துல தான் வந்து நிற்கிறோம். பெரும்பாலான மக்கள் வந்து இப்போ பஸ் ஏற போகிறோன்னு சொன்னால் அங்கே தான் போகணும். இதுக்கு வந்து சிடிபி பஸ்ஸில் வந்து ஏற போகிற அரச பேருந்துகளில் வந்து யாராவது ஏற போகிறாங்க அப்படின்னு சொன்னால் தான் இந்த இடத்துக்கு வருவாங்க. பெரும்பாலானவர்கள் வந்து இது வந்து ஓடுற டைம் ஒன்று இருக்குது. அந்தந்த டைமுக்குள்ளே வந்து இந்த பஸ் ஓடும். மற்றபடியெல்லாம் தனியார் எல்லாமே வந்து எல்லா நேரங்களில் கிடைக்கிறதால பெரும்பாலானவர்கள் அங்கே போகிறதும் ஒரு வழமை.
ஸோ வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க யாழ்ப்பாணத்தில் வந்து எந்த நிலைமைகள் வந்து எந்த அளவில் இருக்குன்னு சொல்லி. ஆனால் வந்து இலங்கையை பொறுத்த வரைக்கும் இப்போ வடக்கு பகுதியில் அதிகமான மழை பெய்யலாம் அப்படின்ற மாதிரி எச்சரிக்கைகள் வந்து வானிலை ஆய்வு மையத்தால் வந்து கொடுக்கப்பட்டிருக்குது. அதை விட முல்லைத்தீவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான மழை பெய்து கொண்டிருக்குது. அதோட A9 road எல்லாமே வந்து மூடப்பட்டிருக்குது வெள்ளத்தால். வட்டுவாகல் பாலம் கூட வெள்ளத்தால் வந்து மூடப்பட்டிருக்குது. அந்த அளவுக்கு வந்து மழை பெய்து கொண்டிருக்குது. நான் நினைக்கிறேன் 2 நாள் பெய்த மழைக்கு வந்து அவ்வளோ பெரிய வெள்ளம் அங்கால நிற்கிது. முல்லைத்தீவுல எல்லாம் பெரும்பாலும் வந்து வெள்ளங்கள் நிற்காத ஒரு இடங்கள் அதெல்லாம். ஆனால் போன வருடம் பெய்த மழை கூட அங்கே வந்து வெள்ளம் நின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. என்ன சொன்னால் அங்கே வந்து நிறைய குளங்கள் ஆறுகள் இருக்கிறதால வந்து வெள்ளம் எல்லாம் வடிஞ்சு போகக்கூடிய ஒரு சூழல் தான் அங்கே இருக்குது. அந்த இடத்துல வந்து அப்படி வெள்ளம் இருக்குதுன்னு சொன்னால் எங்களோட இலங்கை இப்போ எங்களோட யாழ்ப்பாணத்தை பொறுத்த மட்டும் ஒரு மழை ஒன்று புயலோட வீசிச்சு அப்படி பெய்யுதுன்னு சொன்னால் இங்கே வந்து இருக்கிற நிலைமைகள் வந்து மிக மோசமாக மாறக்கூடும். ஸோ வடபகுதியில் இப்போ நீங்கள் முல்லைத்தீவு இல்லாட்டி கிளிநொச்சியில் இருக்கக்கூடிய மக்களும் வந்து அவதானமாக இருங்க. ஸோ என்னென்னு சொன்னால் அதிகமான வெள்ளங்கள் வர்றதால என்ன மாதிரி பாதிப்புகள் வந்து ஏற்படும் தெரியல. அதை விட நாளை 27 இல்லாட்டி 26, 27, 28 இந்த தினங்களில் வந்து புயல் அடிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தியும் வந்து சொல்லப்பட்டிருக்குது. ஸோ இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே வந்து கவனமாக இருங்க. ஸோ இந்த தகவலை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு நினச்சா எங்களோட சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து அந்த பகுதிகளுக்கு போய் வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வீடியோ எடுத்து போடுறோம். ஏற்கனவே நாங்கள் நிறைய வீடியோக்களை வந்து போட்டிருக்கிறோம். ஸோ இனியும் வந்து அந்த இடங்களுக்கு போக முடியுமோ எங்களுக்கு தெரியல. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு போக முடியும் அப்படின்னு சொன்னால் அந்த இடங்களுக்கு போயிட்டு வீடியோக்கள் போடுறதுக்கு வந்து ட்ரை பண்ணுற முயற்சிக்கிறோம். ஸோ தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து வந்து எங்களோட இணைஞ்சிருங்க.